ஆரம்பத்தில் சோஷியல் மீடியாவில் ஒரு சில வீடியோஸ் போட்டு ஒரு சில ரீச்சோட இருந்த மோனிஷா பிளெஸி அவர்கள் விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான குக் வித் கோமாளியில் வந்துட்டு ஒரு கோமாளியாக களமிறங்கி சும்மா கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டாங்க. மினி சிவாங்கி, குட்டி சிவாங்கி அப்படின்ற ஒரு பேரும் வாங்கினாங்க. அதோடு இல்லாமல் இங்கேருந்து சன் தொலைக்காட்சியில் டாப்பு குக்கு டூப்பு குக்கு நிகழ்ச்சிக்கு போனாங்க. அங்கே அவங்களுடைய திறமையை ஃபுல்லாகவே வந்து வெளிக்கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒரு காமெடியனாக வந்து எல்லாத்தையும் தகர்த்து, ஒரு கோமாளியாக தகர்த்து, ஒரு டூப்பு குக்காக தகர்த்து இவங்களுடைய திறமை வந்து எல்லாராலையுமே வியந்து பார்க்கப்பட்டுச்சு. அந்த அளவுக்கு ஒவ்வொருடைய பெர்ஃபார்ம அதாவது ஒவ்வொரு எபிசோட்லேயும் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து பயங்கரமாகவே இருந்தது இல்லையா? ஸோ அவங்களுடைய திறமைக்கு கிடைத்த பரிசாக இப்போது thalapathy sixty nine படத்தில் இவங்களுக்கு ஒரு ரோல் கிடைச்சிருக்கு. ஸோ இவங்களும் அந்த ஒரு படத்தில் ஒரு கேஸ்ட் அப்படின்னு சொல்லக்குள்ள நிஜமாலுமே ஒரு மிகப்பெரிய விஷயம். Because thalapathy sixty nine Thalapathy அப்படின்றவங்க வந்துட்டு இப்போது வெள்ளித்திரையில் உச்சத்தில் இருக்கும் ஒரு நடிகர் இல்லையா? அவருடைய படத்தில் ஒரு சான்ஸ் அப்படின்றது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய விஷயந்தான். ஸோ எல்லாருமே, அதாவது மோனிஷாவுடைய ரசிகர்கள் எல்லோருமே அவங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.